நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் வங்கித்துறை தனது வாடிக்கையாளர்களை ஈர்க்க பல்வேறு முயற்சிகளை தொடங்கியுள்ளது பண்டிகை காலத்தில் மிக பெரிய தனியார் வங்கியான ஹெச்டிஎஃப்சி தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு முடிவை எடுத்துள்ளது தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்திற்கு மார்ஜினல் காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் லெண்டிங் ரேட் அதாவது விகிதங்களை ஐந்து அடிப்படை புள்ளிகளுக்கு குறைத்துள்ளது அதன்படி ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதங்கள் வரை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை ஆனால் ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை எம் சி எல் ஆர் எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது முன்பு எட்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக இருந்தது அடிப்படை குறைக்கப்படுவதால் மாதாந்திர இஎம்ஐகளில் ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடத்திற்குள் இருநூத்தி ரூபாய் முதல் ரூபாய் வரை குறைய வாய்ப்புள்ளது வந்து எம் சி எல் ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்காங்க இதன் காரணமாக இஎம்ஐ எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்